Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மைசூர் பாகு. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு கடலை மாவு, ரெண்டே கால் கப்பு சீனி, ரெண்டே கால் கப்பு நெய்யும் ஆயிலும் சேர்த்துருக்கேன், ரீஃபைண்ட் ஆயிலு. அதை சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். முதல்ல ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சூடாக்கிட்டு கடலை மாவை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்த கடலை மாவை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே வாணலில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி லைட்டாக சூடானதும் ரெண்டே கால் கப்பு சீனியை அப்படியே ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா கரைச்சிக்கணும். சீனி வந்து கரைஞ்சி நல்லா பொங்கி வரும். இந்த ஸ்டேஜுக்கு நல்லா கரைச்சிக்கணும். நல்லா பொங்கி வரும்போது வறுத்து வச்ச கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிளறிக்கணும். உங்களுக்கு கட்டியாக இருந்துச்சுன்னா, விஸ்க் இருந்துச்சுன்னா நல்லா சுற்றி விடுங்க, அது கட்டி இல்லாமல் வரும். அப்படி இல்லைன்னா வீடியோவில் நான் கரண்டியாலேயே வாணலில் அப்படியே கடலை மாவை தேய்ச்ச மாதிரி கிளறி விட்ருவேன். அந்த மாதிரியும் செய்யுங்க. இந்த மாதிரி அப்படியே ஸ்மூத்தாக வரும். நான் இப்போது அடுப்பை நிறுத்திட்டு தான் கட்டி இல்லாமல் கரைச்சிக்கிறேன் விஸ்கு வச்சு. அதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி பொங்கி வரும்போது முதல்ல நான் வந்து அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத ஆயிலாக சேர்த்துக்கணும். நான் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கிளறி விட்ருக்கணும். இந்த நெய்யையும் ஆயிலையும் ஒரு நாலு பங்காக, அதாவது நாலு தடவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கணும். ஆயிலும் நெய்யும் நல்லா விட்டு கிளறும் போது நம்மளுக்கு பூத்து வரும், பார்க்கவே நல்லா சாப்பிடணும் போல் இருக்கும். அதுக்கடையில் நான் ப்ரெட் மோல்டு வச்சுருக்கேன். அதில் நெய் கொஞ்சம் சேர்த்து நல்லா ப்ரெஷ் பண்ணி வச்சுக்கிறேன். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் நம்ம மற்ற வேலையை பார்க்கணும். கடைசியாக இருந்த ஆயிலை சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். இது வந்து அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே பூத்து பொங்கி வரும். பார்க்கவே நல்லாயிருக்கு பாருங்கள். நான் வந்து ரெடியானதும் இந்த மோல்டில் ஊற்றிக்கிறேன். எனக்கு என்னென்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்தால் தேவலைன்ட்டு இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஆயில் நிறைய சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது எனக்கு சரி வரலை. கட் பண்ண துண்டுகளை மறுபடியும் போட்டு அதே வாணலில் போட்டு கிளறி எடுத்தேன். அப்போது வந்து ஆயிலும் நெய்யும் அப்படியே கக்கி வந்துச்சு. அந்த ஆயிலை தனியாக எடுத்துட்டேன். மறுபடி இந்த மாதிரி வரும்போது அதே மோல்டில் சேர்த்து நான் கட் பண்ணேன். சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கு எப்படின்னா கடையில் விற்கும்போது நடுவில் அப்படியே ப்ரௌன் கலராக இருக்கும், அந்த மாதிரி சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்ன ஒன்று, நான் கட் பண்ணும்போது அழகாக வரல, ஆனால் சூப்பராக இருந்துச்சு.
இந்த மாதிரி மோல்டில் சேர்த்துட்டு அது செட் ஆனதும் நான் கட் பண்ண தயார் பண்ணிக்கிறேன். இது வந்து ப்ரெட்டு நல்லா ஊற்றின மைசூர் பாக்கு ஃபஸ்ட்டில் இது வந்து நல்லா நைஸாக இருந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுதுன்னா நான் மறுபடியும் ஆயில் எடுத்தது நல்லா மொறு மொறுன்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ரெண்டுமே நான் கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கேன். சில பேர் செய்வாங்க, கடலை மாவை ஆயிலில் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு செய்வாங்க. நான் அந்த மாதிரி செய்யலை. இப்போ வந்து நான் ஒரு வீடியோவில் பார்த்த மாதிரி தான் செஞ்சேன். என்ன ஒன்று எனக்கு சர்வீஸ் போதலைன்னு நினைக்கிறேன். கட் பண்ணும்போது பொல பொலன்னு வந்துச்சு. எனக்கு சாப்பிடவும் சரி, அந்த மணமும் சரி, சூப்பராகவே இருந்துச்சு. வாரத்தில் ஒரு அரை கிலோவாச்சும் மைசூர் பாக்கு வாங்கி சாப்பிட்ருவோம். டேஸ்ட்டு தெரியாது, ஆனால் ஆயில் நிறையா இருக்கும். அது என்னமோ தெரில, மைசூர் பாக்குனா அவ்வளோ விருப்பம். என் தங்கச்சி பசுமாடு வாங்கி அதில் பாலாடை எடுத்து என்கிட்ட கொடுத்து வெண்ணெயிலேருந்து நான் நெய் எடுத்து வச்சுருந்தேன். எங்கள் அம்மா ஐடியா சொன்னாங்க, இதில் மைசூர் பாக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வான்னு சொன்னாங்க. நான் இன்றைக்கி மைசூர் பாக்கு செஞ்சேன் அம்மாவுக்காக. நான் பார்த்த வீடியோவில் சூப்பராக வந்துருந்துச்சி. எனக்கு அனுபவம் பத்தலைன்னு நினைக்கிறேன். இப்படி தான் கட் பண்ணி வச்சேன். சூப்பராகவே இருந்துச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.